அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது. நிறைய மழை வந்துட்டே இருக்குது. இருந்தாலும் கூட இந்த மழையிலும் கூட பக்தர்கள் எல்லாருமே இன்றைக்கு நம்ம பௌர்ணமி கிரிவலம் 14 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம நடந்துட்டுருக்கோம். முதல்ல நம்ம எங்கே வந்தோம்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், அதுக்கு அடுத்ததான் இங்கே வந்து அழகாக இங்கே போர்டு போட்டிருப்பாங்க. இந்த போர்டில் வந்து நம்ம எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்கோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா அடுத்து நம்ம பார்த்தோன்னா இப்போ நம்ம எந்த டிஸ்டன்ஸ் இப்போ நம்ம வர போகிறோன்னா அடுத்தது மூணாவது லிங்கத்துக்காக இப்போ நம்ம தரிசனம் செய்ய போகிறோம், யமலிங்கத்துக்காக. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழையில் கூட பக்தர்களுடைய கூட்டம் வந்து நிறையவே இருக்காங்க. பக்தர்கள் எல்லாருமே தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்காங்க. மழைன்னு கூட பொருட்படுத்துறது கிடையாது. இங்கே வந்து ஒரு அழகான ஒரு மணக்குள விநாயகர் சன்னிதானம் அப்படின்ற ஒரு மணக்குள விநாயகருடைய சன்னிதானம் இருக்குது. எல்லா கோயில்களிலும் நம்ம செஞ்சு தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலையும் நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.